6, 8, 12 இருந்தால் சற்று சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். 6, 8, 12 இல்லாமல் வேறு எந்த இடத்திலிருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான பொன் பொருள் தானியங்கள் இந்த காலம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எண்ணி துணிய கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு சொல்கிறது போல் உங்களுடைய எண்ணங்களை நிதானமாக எடுத்து போங்க. அன்பின் வழியிலும் அறிவின் வழியிலும் ஆனந்தத்தின் வழியிலும் உங்களுடைய இயற்கையோடு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். யாரிடமும் கோபப்படாதீங்க. கோபம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இப்போது உங்களை சற்று ஆனந்தத்தையும் உண்டு பண்ணுவான், அவஸ்தையும் உண்டு பண்ணுவான். மாத்திரை மருந்துகள் அதிகம் எடுக்காதீங்க. உங்களுடைய பயணத்தில் மிக அருமையான விஷயங்கள் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதில் சற்று போட்டி பொறாமைகள் வரக்கூடும். வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே, உங்களுடைய அற்புதமான இந்த பயணம் இந்த மாதத்தில் மிக மிக அருமையாக இருக்கும். ஏன் அப்படி அருமையாக இருக்குன்னு கேட்டால், உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். அந்த ராசியிலே லாபத்துக்குடையவர் குரு பகவான் அங்கே இருக்கிறார். இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியாக இருப்பதனால் உங்களுடைய ஜாதக பலனில், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த குரு எங்கு இருந்தாரோ அதை பொறுத்து இப்போ இருக்க குருவுக்கும் அப்போ இருந்த குருவுக்கும் 6, 8, 12 இருந்தால் சற்று சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். 6, 8, 12 இல்லாமல் வேறு எந்த இடத்திலிருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான பொன் பொருள் தானியங்கள், நவரத்னங்கள் மற்றும் உங்களுடைய ஆசையின்படி தங்கங்கள் வாங்குவதற்கு, வீட்டில் பிள்ளைகளுக்கு சந்தோஷமான விஷயங்கள் செய்வதற்கு, சில பேர் காது குத்துவாங்க, சில பேர் கோவில் குளம் போவாங்க, சில பேர் வீட்டில் விசேஷம் நடத்துவதற்கான இந்த காலம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதமாக இருந்தாலும் நீங்கள் அந்த வீட்டிற்கு உடைய நீங்களே ஆறுக்கு உடையவராக இருந்து இன்று நாளில் சென்று கொண்டிருப்பதால் உங்களுடைய ஆசைகளை நீங்கள் சொல்லிட்டு நீங்களே மாற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் எண்ணி துணிய கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு சொல்கிறது போல் உங்களுடைய எண்ணங்களை நிதானமாக எடுத்து போங்க. நீங்கள் நான் சொல்கிற விதம் எல்லாம் நீங்கள் எப்படி தப்பிக்கணும், எப்படி பயணிக்கணும், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் இப்பொழுது இந்த கோச்சார பலன் உங்களை எடுத்து செல்லும்போது கொண்டு சற்று நீங்கள் உங்களை நீங்கள் உணருகின்ற ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக மாறும் பொழுது இந்த இயற்கை ஈஸியாக நீங்கள் சமாளிக்கலாம். அதில் எண்ணம்தான் இந்த வையகத்தை ஆளுவதற்கும் வீழ்த்துவதற்கும் காரணமாக இருக்கிறது. அந்த ஸ்தானம் இயற்கைக்கு தனஸ்தானம் இருந்தாலும் மண்ணோட வீடு, அங்கே பொன் பொருள் சேர்க்கைக்குள்ள இடம். அந்த ரிஷபராசிரியர்கள் எப்பொழுதும் காசு பணம் பொருளாதாரம் இதில் ரொம்ப ஆர்வம் மிக்கவர்கள். அது இப்பொழுது செலவும் ஆகும், குதூகலமாகவும் இருக்கும், நல்ல விசேஷமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை அன்பின் வழியிலும் அறிவின் வழியிலும் ஆனந்தத்தின் வழியிலும் உங்களுடைய இயற்கையோடு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். யாரிடமும் கோபப்படாதீங்க. கோபம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது இப்போது. ஏன்னு கேட்டால் அந்த கூட இருக்கிற குரு பகவானுடைய வீட்டில் ராகு இருக்கிறார். அந்த ராகுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று அவதிப்பட வேண்டிய சூழ்நிலையை கொடுத்து விடுவார். ஏன் கொடுப்பார்னு கேட்டால், அந்த குரு பகவானை பிரதிபலித்து இதே குரு அங்கே ராகு இருக்கிற இடத்துல இருப்பது போல் தான் இருக்கும். அது கொடுக்கின்ற ஆற்றல் எப்படி இருக்குன்னா, ஒரு அவசரமான ஒரு முயற்சியில் திடீர்னு எதிரியாக கையெழுத்து போடுறதோ, இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்கு அவதிப்பட்டு உள்ளே ஓடி போயிட்டு திரும்பி ஓடியாடுறதோ, அது தடைப்பட்டு வெளியில் வர்றதோ, இந்த சூழல் வரும். இதற்கு காரணம் இன்று இருக்கின்ற குரு பகவானும் அங்கு செவ்வாவுடைய சாராம்சத்தில் இணைந்து செயல்படும் பொழுது அந்த கோபம் இருக்கும், வேகம் இருக்கும். ஏன் கோபமும் வேகம் இருக்குன்னு தெரியுமா? 7 கூடைய செவ்வாது அவனே 12 கூடையவன். அந்த சுக்கிரன் வந்து அதே ராசிக்கு உடையவன் தான், அவனும் 6 கூடையவன். 6க்கு 12 கூடையவனுடைய அந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கும்போது சுகஸ்தானத்திலிருந்து செய்யும்பொழுது அதை என்ன செய்வான்னா, உங்களை வந்து சற்று ஆனந்தத்தையும் உண்டு பண்ணுவான், அவஸ்தையும் உண்டு பண்ணுவான். மாத்திரை மருந்துகள் அதிகம் எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இயற்கையிலேயே அது மருத்துவமாக மாறுற சூழ்நிலை இருக்குது. அந்த இயற்கை மருத்துவத்தின் மூலமாக செல்லுங்க. நல்ல தண்ணி அதாவது பச்சை தண்ணியை சுட வச்சு, வாதம் பித்தம் சிலேத்துமன்னு 3 வகை மக்கள் தான் இருக்கிறீங்க. அப்படி வாதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் ஒரு லிட்டரு சுடு தண்ணியை முக்கால்வாசி கால்வாசி தண்ணி குறைவது போல் அதை சுட வச்சு அந்த தண்ணியை பருகுங்க போதுமான சூட்டில். அதே பித்தமாக இருந்தால் அதை நல்லா கொதிக்க வச்சு 1 லிட்டரு தண்ணியை அரை லிட்டராக மாற்றி அந்த இதை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது உடலில் வந்து நீர் போய் உங்களுடைய இயற்கையாக உள்ளே இருக்கிற நீர் இருக்குல்ல, அந்த நீரை அது சரி பண்ணும். அதுக்கு அடுத்தது சிலேத்தும நாடி ஓடிக்கொண்டு இருக்கவங்க, சளியெல்லாம் கட்டுறவங்களாக இருந்தால் 1 லிட்ரு தண்ணியை 3/4 லிட்ரு நல்ல ஆவி போகிற மாதிரி அதை காய்ச்சி, சுண்டை காய்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி காய்ச்சி அந்த தண்ணியை நீங்கள் பருகி வாங்க. உங்கள் உடம்புல இருக்க வெட்ட நீர்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத நீர்னு சொல்லுவாங்க, அது உங்களை விட்டு கரையும், உடல் பருமன் குறையும், போதுமான அளவுக்கு உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யும்.
அப்படிப்பட்ட இந்த சூழலில் உங்களையே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிக மிக அற்புதமாக, சந்தோஷமாக, ரொம்ப ரொம்ப, அதாவது உங்களுக்கு கௌரவம், பதவி நீங்கள் எதிர்பார்ப்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு குதூகலமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டில், இந்த மாதத்தில், ஆவணி மாதத்தில் உங்களுடைய பயணத்தில் மிக அருமையான விஷயங்கள் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதில் சற்று போட்டி பொறாமைகள் வரக்கூடும். ஆகையினால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்குள்ளே இருங்க, வெளிப்படையாக இருக்காதீங்க. கண் திருஷ்டி, ஓமல் இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வரும். ரொம்ப நேரம் கண்ணு முழிக்காதீங்க. கண்ணு முழிப்பதாலும் உங்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்னு கேட்டால் 5ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் இதை நோக்கி வருவதும், ராகு 11லிருந்து 10 நோக்கி செல்வதும், சனியினுடைய பார்வை 3ஆம் பார்வையாக அந்த 12ஆம் இடத்தை பார்ப்பதும், கண் விழித்தலில் உங்களுக்கு சூழ்நிலை மாறும். கண் சம்பந்தமான பிரச்சனையும் வரும். இவற்றிலிருந்து நீங்கள் சற்று விலகியிருப்பதால், அதாவது தள்ளி போடுவதால் உங்களுக்கு நல்ல பலன் வரும் என்பதை உணர்ந்து இந்த மாதத்தை நீங்கள் சீரும் சிறப்புமாக அனுபவிக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் கொடுப்பதை ஏற்று அதன்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.